அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த அச்சிறுபாக்கம் அருகே உள்ள மின்னல் சித்தாமூர் ஊராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் சுமார் ஆயிரம் ஏக்கரில் விவசாயிகள் நெற்பயிர் சாகுபடி செய்து வருகின்றனர். இந்நிலையில் மின்னல் சித்தாமூர் ஊராட்சியில் தமிழ்நாடு நெற்பயிர் வாணிப கழகம் மூலம் இயங்கும் டிபிசியில் நைனார் முகமது என்ற தரகர் லட்சக்கணக்கான நெல் மூட்டைகளை விவசாயிகளிடம் கொள்முதல் செய்து சுமார் நாற்பத்தி ஐந்து நாட்களாகியும் இன்னும் பணம் தராததால் விவசாயிகள் டிபிசியை முற்றுகையிட்டனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு நிலவியது. ஆகவே இது குறித்து மாவட்ட நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
செங்கற்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் வட்டம் அச்சிரப்பாக்கம் ஒன்றியம் மின்னல் சித்தாமூர் கிராமத்தில் என்சிசிஎஃப் கொள் நெல் நெல் கொள்முதல் நிலையம் ஆரம்பித்து மூணு வருஷமாக சிறப்பாக நடைபெற்று இந்த ஆண்டு சரியான முறையில் பணம் கிடைக்கல. எங்களுக்கு நெல் போட்டு நாற்பத்தஞ்சு நாள் ஆகுது, இது வரைக்கும் பணம் யாருக்கும் கிடைக்கல. ஆயிரம் ஏக்கர் நிலம் நாங்கள் பயிர் வைக்கிறோம் எங்கள் கிராமத்தில். சரியான இங்கே எங்களுக்கு அறுவடை மிஷினுக்கு பணம் கொடுக்க முடியல. நிறைய பேர் கடன் வாங்கி நெல் கொள்முதல் நெல் பண்ணதை வாங்கினதெல்லாம் ப பணம் கொடுக்க முடியல. அதனால் அந்த நெல் பணத்தை உடனடியாக எங்களுக்கு அரசாங்கம் உடனடியாக அனுப்ப எங்களுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.